வீட்டின் மொட்டை மாடியில் கஞ்சா செடி வளர்த்தவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அது பற்றிய தகவல்களை இனி பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் மருதூர் பகுதியில் உள்ள சுப்பராயுலு தெருவில் வீட்டின் மாடியில் ஒருவர் கஞ்சா செடி வளர்ப்பதாக விழுப்புரம் மாவட்டம் ரவுடிகள் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் ஜெரால்ட் ராபின்சன் தலைமையிலான போலீசார் மருதூரில் கார்த்திகேயன் என்பவரின் வீட்டில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது வீட்டின் மாடியில் பாத்தி கட்டி கஞ்சா செடி வளர்த்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் கார்த்திகேயனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து மூன்று கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர். அவரிடம் விசாரணை செய்ததில் கார்த்திக் தெரிவித்த கருத்துக்கள் காவல்துறையினரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. கஞ்சாவை தான் போதைக்காக பயன்படுத்தவில்லை என்றும் அது சிவகோத்திரம் என்றும் அதை ஒரு மருந்தாகவே தான் பயன்படுத்தியதாகவும் தெரிவித்த கார்த்திக், வீட்டில் துளசி மாடம் வைப்பது போல் ஒவ்வொரு இந்துவும் கஞ்சாவை வீட்டில் வளர்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
ஆஸ்மா ப்ராப்ளத்துக்கு நிரந்தர தீர்வு காண்பது இது மட்டும்தான், சிவகோத்திரம் மட்டும்தான். வேறு எந்த மருந்தும் நிரந்தர தீர்வு கிடையாது. கஞ் கஞ்சான்னு விற்கிறது, கஞ்சான்ற சொல் கஞ்சம்ன்ற சொல், கஞ்சம் சா போடணும், சா இன்னு இம்மு போடணும். கஞ்சம்ன்ற சொல் குறைச்சி பயன்படுத்துன்னு அர்த்தம், மருந்து குறைச்சி பயன்படுத்து அப்படின்னு அர்த்தம். சிவகோத்திரம் பாதை வீட்டில் துளசி மாதிரி துளசி மாடம் கட்டுற மாதிரி இதையும் ஒவ்வொரு இந்துவும் கட்டியே ஆகணும். அது ரெக்கமெண்ட் பண்ணாததுக்கு காரணம் பத்தினிகள் இல்லாமல் வராது, அதனால் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல.
கடந்த எட்டு மாதங்களாக வீட்டு மாடியில் கஞ்சா செடி வளர்த்து வருவதாகவும் அதை விற்பனை செய்யாமல் தானே பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவித்த கார்த்திக், இதனால் மருத்துவ செலவு இல்லாமல் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் மிச்சமாகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
நான் எட்டு மாதமாக ஆச்சு மாடியில் வச்சுருக்கேன், ஏன் சொந்த வீடு மாடியில் வச்சுருக்கேன். எட்டு மாதமாக வளர்த்துட்ருக்கு, எட்டு மாதமாக வளர்த்துட்ருக்கேன். இதனால் எனக்கு ஒரு ஆயிரரூவா மிச்சம், மருந்து செலவு மிச்சம் மாதத்துக்கு.
முதல் முறை கஞ்சா வாங்கிய போது அதிலிருந்த கஞ்சா விதைகளை கொண்டே அடுத்தடுத்த கஞ்சாவை விளைவித்ததாக தெரிவிக்கிறார் கார்த்திக்.
விதை நான் இங்கே வாங்கின இடத்துல பொட்டலத்தில் இருக்கும், எல்லா இதுலேயும் இருக்கும். விதையோடு தான், அது விதையை எடுக்க முடியாது, நிறைய இது மாதிரி இருக்கும், க கம்பு மாதிரி விதை, அது அவ்வளோ இருக்கும் செடியில், எடுக்க மாட்டா, அப்படியே தான் கொடுப்பா.
கஞ்சா பயிர் செய்தது தனது மருந்துக்காக என்பதால் இதை குற்றமாக கருதக்கூடாது எனவும் கார்த்திக் கூறுகிறார்.
எனக்கு ஆஸ்மா இருந்தது சார், ஹெட்ரேசன் டேப்லெட் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. இப்போ நான் ஹெட்ரேசன் யூஸ் பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக இருக்கேன். அது இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மறுபடியும் ரிப்பீட்டும் ஆகும்.
கஞ்சாவை விளைவித்து விற்காமல் தனது தேவைக்காக மட்டுமே பயிரிட்டு அளவோடு பயன்படுத்தி வருவது குற்ற செயலா என வழக்கறிஞர் காளிதாசிடம் கேட்டோம்.
என்டிபிஎஸ் ஆக்ட், அதாவது Narcotic Drugs and Psychotropic Substance Act nineteen eighty five. இந்த ஆக்ட் வந்து சென்ட்ரல் ஆக்டு. இது வந்து all over India except Jammu and Kashmir. இந்த ஆல் ஓவர் இந்தியா இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. இந்த ஆக்டின் படி என்ன வகையான போதைப் பொருட்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, ஃபாரினராக இருந்தாலும் சரி, இந்த இந்தியாவில் எந்த வகையான போதைப் பொருட்கள் விளைவித்தாலோ, கல்டிவேட்டிங் பண்ணாலோ, இல்லை பொசிஷனில் வச்சுருந்தாலோ, இல்லை export, import, transporting, sale, purchase எந்த எது வச்சு பண்ணாலும் இது வந்து தண்டிக்கப்படிய குற்றம்.
மேலும் கஞ்சா செடிகளை விளைவித்தால் கிடைக்கக்கூடிய தண்டனைகள் கடுமையாக இருக்கும் என்கிறார் வழக்கறிஞர் காளிதாஸ்.
அந்த குவான்டிட்டி ஒன் கேஜி கீழே இருந்தாக்கா அது வந்து six month punishment and ten thousand fine or both, ரெண்டுமே பண்ணலாம். தென் கமர்ஷியல் பர்பஸுக்காக, கமர்ஷியல் பர்பஸ்ஸு அந்த மேக்ஸிமம் குவான்டிட்டி அல்லது கமர்ஷியல் பர்பஸ் அதுக்குள்ளே இருந்தாக்கா அந்த பனிஷ்மெண்ட்டு வந்து ten years punishment and one lakh வரைக்கும் ஃபைன், அல்லது ரெண்டுமே போடலாம்.
கைதான கார்த்திக் கடந்த இருபது வருடங்களுக்கு முன் தகப்பனாரையும் பத்து வருடங்களுக்கு முன் தாயையும் இழந்தவர். கடந்த எட்டு வருடங்களுக்கு முன் காதல் தோல்வியாலும் சினிமா துறையில் தனக்கான அங்கீகாரம் கிடைக்காததாலும் வருத்தத்தால் தனிமையில் இருந்தவர் போதை பழக்கத்துக்காக அடிமையாகியுள்ளார். பின் இதனால் மனநலம் பாதிக்கப்பட்டு சென்னையில் நான்கு வருடமாக மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார்.
எதிர்த்தாப்புல தான் நான் இருக்கிறோம். அவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷமாக மனநல பாதிக்கப்பட்டார். அவர் வந்து மெட்ராஸில் இருக்கும்போதே வந்து லவ் ஃபெயிலியர் ஆச்சு. லவ் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ரக் அடிக்ட் ஆகிட்டார். ட்ரக் அடிக்ட் ஆகிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு வாட்டி எடுத்து போய் ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க, கொண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இருந்தபோதும் அவர் பராமரிப்புக்கும் ஆள் சரியான ஆள் கிடையாது. அவங்க அம்மாவோ இல்லைனாக்கா அவருடைய உறவினர்களோ யாரும் கிடையாது.
ஆ இவர் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர். கடந்த சில அவருக்கு ஏற்கனவே வேறு காதல் தோல்வி வேறு இருந்தது. சென்னையில் போய் கொஞ்ச நாள் சிலிஃபீல்டில் வேலை செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் இருந்து சில மன அழுத்தத்தின் காரணமாக, விரக்தியின் காரணமாக போதை பழக்கத்துக்கு அடிமையானவர். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் திடீர்னு பார்த்தா நீட்டு நடு ஹாலில் வந்து பள்ளம் தோண்டி செடி வைப்பார். அவர் செடி வைக்கிறத வந்து பொழுதுபோக்கு மாதிரி அவர் ஒரு ஹாபி மாதிரி எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருப்பார். அதை நாங்களும் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். இந்த தெரு முக்குட்டில் கூட இந்த செடியெலாம் வச்சுருக்கிறாப்புல.
வீட்டிலேயே கஞ்சா செடி வளர்த்து அது மருந்து என கூறும் கார்த்திக்கின் செய்கை வினோதமாக இருந்தாலும் மனநலம் பாதிக்கப்பட்ட கார்த்திக்குக்கு உரிய மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும் என்பதே அங்குள்ள மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Manoj Raj, News seven Tamil, Villupuram.